நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வாத்தியார், அவங்க தான் ஆசிரியர் அப்படின்னீங்க. வாத்தியார் எல்லாரும் சரியாக செய்வான்னு நினைக்க முடியாது. நான் வாத்தியார் தானே. நான்லாம் பேப்பர் திருத்தினேன்னா கரெக்டாக திருத்துவேன். கால் மார்க்கு, அரை மார்க்கு. என்கிட்ட பேப்பர் வரப்படாதுன்னு எங்கள் பையன்லாம் வேண்டிக்குவான். அவ்வளோ கரெக்டாக நான் மார்க் போடுவேன். இந்த பன்னெண்டாம் வகுப்பு பேப்பர் இருக்குது பாருங்கள், அது திருத்துறதுக்காக போய் சென்ட்ரல் வேல்யூவேஷன் உட்காந்துருக்கோம். எனக்கு முந்தி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, நான் பின்னால் உட்காந்து திருத்துறேன். பேப்பர்லாம் ஒரு கட்டுக்கட்டாக வரும். கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் கவனமாக திருத்தணும். ஒரு கவருக்குள்ளே பதினஞ்சு பேப்பர் இருக்கும். உடைச்சி எடுத்து எல்லாம் எண்ணி பார்த்து, அந்த ஆள் ஆரணியிலேருந்து வந்திருந்தார், நல்ல மனுஷன். ம் எடுத்து எண்ணுவார். எண்ணி பதினஞ்சு பேப்பரை எடுத்து இப்படி வைப்பார். கிடுகிடுன்னு திருத்துவார். மூன்று வரியில் விடை எழுதுகன்னு இருக்கும், அதுக்கு மூணு மார்க். அவர் மூணு வரி இருக்கான்னு பார்ப்பார். டக்குன்னு ஒரு டிக் அடிப்பார், ஒன்றரை மார்க் போட்டுருவார். அதில் என்ன எழுதியிருக்கான்னு அவர் படிக்க மாட்டார். நான் பார்த்தேன், டிக் ஒன்றரை, டிக் ஒன்றரை, டிக் ஒன்று. அடுத்தது ஆறு மார்க்கு, டிக்கு மூணு, டிக் பாதி பாதி மார்க். அவர்கிட்ட வந்தவன் எவனும் ஃபெயில் ஆக மாட்டான். ஒரு நாற்பது ஐம்பது மார்க் வாங்கிடுவான். ஆனால் தொண்ணூறு வாங்குறவங்க கூட நாற்பத்தஞ்சு தான் வாங்குவான். யோ பார்த்து திருத்தியா அப்படின்னு அவர் சொன்னார். உன் வேலையை பாரு, நீ பேப்பர் திருத்தாமல் என்னையும் எங்கே பார்த்துட்டு இருக்க அப்படின்ட்டார். இப்படியே திருத்துவார். நாங்கள் பதினஞ்சு பேப்பர் திருத்தத்துக்குள்ளே அவர் அறுபது பேப்பர் திருத்துவார். கிடுகிடுன்னு அடிச்சு கிடுகிடுன்னு. ஒரு நாள் ஓசூர்லேருந்து பேப்பர் வந்தது. ஓசூர் பேப்பரில் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் எல்லா மொழிக்காரவங்களும் இருக்காங்க. கன்னடம், தெலுங்கு, எல்லா தாய்மொழி உள்ளவங்களும் இருக்கிறதுனால தாய்மொழி நிறைய அந்த ஃபஸ்ட்டு பேப்பருங்கிறது நிறைய இருக்கும். வித விதமாக இருக்கும். தமிழ் சில பேர் எழுதுவான், சில பேர் தெலுங்கு எழுதுவான். இதில் கவர் மாறி போய் தெலுங்கு கவருக்குள்ளார தமிழ் பேப்பரை வச்சு, தமிழ் கவருக்குள்ளார தெலுங்கு பேப்பரை வச்சுட்டான் அவசரத்தில். அது எங்கள் ஹாலுக்கு வந்தது, அந்த ஆள்கிட்ட போயிட்டது தெலுங்கு பேப்பர். அவன் இப்படி எடுத்தான், மூணு வரி இருக்கான்னு பார்த்தா ஒன்றரை மார்க் போட்டான். டக்கு டக்குன்னு ஒன்றரை ஒன்றரை போட்டான். நான் அது பார்த்தேன், எழுத்து தமிழாவே இல்லை, என்னமோ மாதிரி வட்ட வட்டமாக. யோ அது என்னன்னு பார்த்தியாயா, இந்த பாரியா, இந்த மாதிரிலாம் எதிரானுவோ நம்ம திருத்த வேண்டியதாக இருக்குன்னார் அவர். யோ தமிழ் மாதிரி அந்த மாதிரி எதிரான் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அதுக்கு ஒன்றரை மார்க் போட்டுக்கிட்டே இருக்கிறான். டக்கு டக்கு டக்குன்னு ஒன்றரை மட்டும். இதுக்கடையில் எங்கள் பெரிய ஆஃபீஸர் வந்துட்டார். பேப்பர் மாறி வந்திருக்கு, தெலுங்குக்காரவங்களுக்கு போன தமிழ் பேப்பர் அவங்க திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே யார்கிட்டயோ தெலுங்கு பேப்பர் வந்திருக்கு, நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா கொடுங்கன்னார். இந்த ஆள் சொல்கிறான், நான் என்னமோ சரியா திருத்தலைங்கிறியே, எவனோ தெலுங்கு பேப்பரை திருத்தலாம் பாருப்பான்னு ஒரு மூணு மார்க் போட்டான். இவன் தான் திருத்திட்டு இருக்கான். தெலுங்கு பேப்பரை வச்சு மார்க் போட்டுட்டு இருக்கிறான் தமிழ் வாத்தியார். பாரியா எழுத்தேன, உனக்கு நல்லா எழுதுறவன் பேப்பராக வருது, எனக்கு இந்த மாதிரி பேப்பராக வருது, திருத்த வேண்டியதாக இருக்குது பாருன்னு ஒன்றை ஒன்றை போட்டு. இதுக்கிடையில் எங்கள் சீஃப் எக்ஸாமினர் வந்து பார்த்துட்டாரு, பாரியா என்ன இந்த மாதிரி எழுதிருக்கான் அப்படின்னாரு. இந்த மாதிரிலாம் எழுதுறானுவோ சார், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னாரு. தமிழ் அது என்ன அது மாதிரியே எழுத மாட்டேங்கிறானுவோ சார், தமிழ் மாதிரியே இல்லை, என்னமோ மாதிரி எழுதிருக்கான் சார், என்ன பண்ணுறது, நம்ம திருத்த வேண்டியதாக இருக்குன்னு அவருக்கு எதுக்கவே நாலு ஒன்றரை போட்டான். கொள்ளையாங்க தெலுங்கு பேப்பரை வச்சுட்டு திருத்துற கொண்டா. அவர் வந்து சொன்னார், அப்போ கூட உனக்கு அறிவு இல்லை, ஒன்றும் வாங்கி எல்லாம் கட்டி திருப்பி அனுப்பியாச்சு. கொண்டு போய் கொடுத்தாங்க. அவன்கிட்ட கொண்டு தெலுங்குக்காரன்கிட்ட இந்த பேப்பரை கொடுத்தவொடனே அவன் சொல்கிறான், கரெக்டாக திருத்திருக்காரு சாருங்க, நாங்கள் திருத்துற மாதிரியே திருத்திருக்காரு சார் அப்படிங்க. இந்த வக்கீல் சில பேர் இருக்காங்க. எங்கள் ஐயா ராமலிங்க ஐயாவுக்கு நல்லா தெரியும். நல்ல வக்கீலாக இருக்கிறவங்க நீதிபதி பொறுப்பு கொடுத்தா வேண்டான்னு விடுவாங்க. ஏன்னா வாதம் செய்ய முடியாது. வாதத்தில் வெற்றிகரமாக வாதம் செய்கிறவர்கள் நீதிபதி பொறுப்பு வந்தால் வேணான்னு விடுவாங்க. உடனே நீதிபதி பொறுப்பை ஏற்றுக்கிறவ யாரா இருப்பாங்கன்னா வாதத்தில் அவ்வளவு தேர்ச்சி இல்லாதவங்களா இருப்பாங்க. அது நான் ஒரு ஆள். இன்னைக்கு விஷயமே வாதம் தான். வாதம் ரொம்ப கொடுமையான நோய். ஒன்றும் செயல்பட விடாது அது. அதுலேயும் பக்கவாதம் வந்ததுன்னா அதில் இது எல்லாமே ஒரு பக்கவாதம் தான். ஒரு பக்கம் இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், ரெண்டு பக்கவாதம். ஆமாம், நல்ல மருத்துவர் இருந்தால் வாதத்துக்கு நல்ல நோயை தீர்த்துடலாம். எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருந்தார், ஐயாசாமி டாக்டர்னு, அருமையான மனிதர். ரொம்ப டெஸ்ட்லாம் பண்ண மாட்டார். அந்த அடையாளத்தை பார்த்தே இது என்ன நோயின்னு கண்டுபிடிச்சிருவார். ரொம்ப அனுபவம் உள்ளவர். ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க ஊருக்கு பக்கத்தில், திருவாரூருக்கு பக்கத்தில் உள்ள ஊருக்காரர் ஒருத்தர் தன்னுடைய வயதான அப்பாவை அழைச்சிட்டு வந்து வைத்தியம் பண்ணார். அவரு கண்ணு முழிச்சு பார்க்கல. அவர் கடைசி காலம் நம்ம பார்க்க வேண்டாம் இவனுன்னு அவர் முடிவு பண்ணி மூடிட்டு இருக்கார். இவன் எப்படியாவது திறக்க வைக்கலான்னு பார்க்கறான் பையனுவ. எதுக்குன்னா ஒரு கையெழுத்து வாங்க வேண்டியிருக்கு, அதை முடிச்சுக்கிட்டு அனுப்பி விட்டுடலான்னு பார்க்குறேன். அவர் அது போடுறதுக்கு தயாராக இல்லை. அவரு மூடிக்கிட்டே இருக்கிறார் கண்ணை. ஐயாசாமி டாக்டர்கிட்ட இருக்காங்க. நான் அன்னைக்கு அங்கே போனேன். ஐயாசாமி டாக்டர் சொன்னார், வீட்டுக்கு அழைச்சிட்டு போப்பா. அவர் வந்து எதையும் தயவு தாட்சண்யம் இல்லாமல் சொல்லுவார். சௌகரியமாயிடும் அப்படி இப்படிலாம் சொல்ல மாட்டார். முடியும்னா முடியும்னுடுவார், முடியாதுன்னா இது இப்போதைக்கு முடியாதுடா, வைத்தியம் பண்ணு, மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போ அப்படிம்பார். அவர் சொன்னார், வீட்டுக்கு அழைச்சிட்டு போடா, அவர் கேட்குறத ஏதாச்சும் கொடுத்து முடியாது, ஒன்றும் இனிமேல் தாங்காது. என்ன நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, தஞ்சாவூருக்குன்னா அழைச்சிட்டு போகட்டுமான்னா, தஞ்சாவூருக்குன்னா அழைச்சிட்டு போய் காட்டட்டுமா அப்படின்னா. அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கொரடாச்சேரி வரைக்கும் தாங்கும்னார். கொரடாச்சேரின்னு ஒரு ஊர் இருக்கு. தஞ்சாவூருக்கு நீ கிளம்பி போனீங்கன்னா கொரடாச்சேரி போற வரைக்கும் இவர் இருப்பார், அப்புறம் இவர் இருக்க மாட்டார், இவர் உடம்பு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு கொரடாச்சேரி வரைக்கும் தாங்கும்னார். எனக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நான் கடத்தெருவு போன போது அவர் வந்தார். ஐயா அப்பா எப்படி இருக்காங்க, சௌரியமா இருக்காங்களா? அட ஏன் சார் கேட்குறீங்க, அந்த கிழவன் தான் சொன்னானே. அந்த ஐயாசாமி டாக்டர் வயசானவர், அதுக்காக சொல் அந்த கிழவன் தான் சொன்னான்ல, என்னான்னு. அவன் என்ன சார் சொன்னான், நீங்கள் தான் இருந்தீங்களே பக்கம். ஆமாம், நான் அவன் சொன்னதை கேட்கல சார், கொண்டு தஞ்சாவூரில் காட்டிடுவோன்னு கிளம்புனேன் சார். அவர் அம்மையப்பன்லையும் சாவலை, நீடாமங்கலத்துலையும் சாவலை சார், கரெக்டாக கொடாச்சேரியில் செத்தார் சார். கருணாக்கு பிடிச்சவன் சார், அவன் சொன்னானா அப்படியே நடக்கும் சார். இப்ப அவன் என்ன சொல்றான், அவர் சொன்னதுனாலதான் அவங்க அப்பா செத்தாருங்கிறான். அவர் அப்பா செத்து போக போறத கரெக்டா சொன்னாருன்னு அவன் சொல்லல, அவர் வாயால சொன்னதுனால எங்க அப்பா செத்து போயிட்டா. அவரு முடியறது கரெக்டா இருந்துச்சு. சரி, அந்த சரியா சொல்றது யாரு சொன்னா என்ன, சொன்னதையே யாரு மாத்துனா, இதெல்லாம் வாதம். சில வாதங்கள் இருக்கு. சி சுப்பிரமணியம் ஒரு பெரிய மேதை, நல்ல நிர்வாகி, அருமையான மனிதர். அவர் அமைச்சராக இருக்கிற காலத்தில் அண்ணா எதிர்கட்சி தலைவராக இருக்கார். கடைசி நாள் அன்னையோட சட்டசபை முடியுது. சி சுப்பிரமணியம் பேசுறார், இன்னையோட சட்டசபை முடியுது, வர்ற எலெக்ஷன்ல நான் சட்டசபைக்கு நிற்க போறதில்லை, பார்லிமெண்ட்டுக்கு நிற்க போறேன், அதனால நீங்க எல்லாரும் என்னை வாழ்த்தி அனுப்புங்கன்னு கேட்கிறார். எல்லாரும் வாழ்த்துறாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் நல்ல சூழ்நிலை இருந்த காலம், எல்லாரும் வாழ்த்துறாங்க.
அண்ணா வாழ்த்தினார், நாங்க பதினஞ்சு பேர் இந்த சட்டசபைக்கு வந்தோம், பதினஞ்சு பேர் தானேன்னு நீங்க இழிவா நினைக்காம, நாங்க சட்டசபைக்கு வந்து பழக்கம் இல்லாதவங்க, வெட்ட வெளியில் பேசி பழகியவர்கள், சட்டசபைக்கு வந்தபோது எங்களுக்கு வழிகாட்டினீர்கள், இயேசுநாதரை போல எங்களுக்கு வழிகாட்டினீர்கள், உங்களுக்கு எங்கள் நன்றி. இதே போல நீங்கள் டெல்லிக்கும் போய் நல்ல பெரிய பெரிய பதவிகளில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். இது நல்லது தானே அவர் சொல்லியிருக்காரு. சுப்பிரமணியம் என்ன பண்ணாரு, அதே மாதிரி என்ன சிலுவையில் அரைஞ்சிட மாட்டீங்களேன்னார். இயேசுநாதர்னு ஒண்ணு, அதே மாதிரி என்ன சிலுவையில் அரைஞ்சிட மாட்டீங்களே. அதுக்கு அண்ணா சொன்னாரு, சுப்பிரமணியம் இயேசுநாதர் கதையை கூட சரியாக படிக்கவில்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டது என்னவோ உண்மைதான், ஆனால் அதற்கு காரணம் அவருடைய எதிரிகள் அல்ல, அவருடைய சீடர்கள் தான். உங்களுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஒரு கால் வந்தால் அது உங்கள் சிஷ்யர்களால் வருமே தவிர என்னால் வராது. ஒரு இதான் வாதம். ஒன்று சொன்னா திருவள்ளுவர் அதுக்கு ஒரு அருமையான செய்தி சொன்னார். ஒரே ஒரு குரல்ல சொல்றார், சொல்லுக சொல்லை சொல்லுக, சொல்லுக சொல்லை. எப்படி போயிருக்கணும் அந்த சொல்லுன்னா, பெரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து சொல்லுக. இந்த சொல்ல வேற ஒரு சொல் வென்றிடக்கூடாது, அது மாதிரி சொல்ல சொல்லு, அதுதான் சொல்லுன்னார். அதுக்கு பேர் தான் சொல். அது மாதிரி இவங்க எல்லாருமே விவாதம் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து சாதாரணமா எங்க பையன்கள்ட்ட அவங்க ஏதாவது கேட்பான், நாங்கள் ஏதாவது சொல்லுவோம். பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் இல்லை, சொல்லுவோம், அவங்கள அடக்கிடுவோம். சில சமயத்தில் அடக்க முடியாது. நான் ஏன் நான் ஆசிரியராக இருந்தபோது நடந்தது ஒன்று சொல்லுவேன். ஒரு பையன்கிட்ட நான் தோற்று போனது. விவாதம் எப்படி நடக்குது பாருங்க. நம்ம புராணத்தில் ஒன்று வருது, ஒரு ராட்சசன் பூமியை பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே வச்சுட்டான். அதை திருமால் வராக அவதாரம் எடுத்து, இது கதை புராணம், தசாவதாரத்தில் ஒரு அவதாரம். இதை நான் வகுப்பில் நடத்துகிறேன். ஒரு பையன் எழுந்துச்சு கேட்டான், எங்கள் ஊர் திருவாரூருங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க, அங்கே இந்த பகுத்தறிவாளர்கள் ரொம்ப, இந்த புஸ்தகத்தெல்லாம் பையன் படிக்கிறதுக்கு முந்தைய அப்பா படிச்சிருவார். அவர் பையன்கிட்ட சொல்லி இதை கேளுன்னு சொல்லி அனுப்புவார். அதுதான் திருவாரூர்லேயே அதிகமாக நடக்கும். இந்த பையன் கேட்டான், பூமியையே பாயா சுருட்டி விட்டாருங்கிறீங்களே சார், எங்க நின்றுக்கிட்டு சுருட்டினாருன்னு கேட்டான். இந்த துணியை சுருட்டணும்னா இதுக்கு கீழே நின்றுக்கிட்டு தானே சுருட்டணும், இதுலயே நின்றுக்கிட்டு இதை சுருட்ட முடியுமா? அவன் தான் பூமியை பூரா சுருட்டி விட்டாங்கிறீங்கல்ல, எங்க நின்றுட்டு சுருட்டினா?
இதே பாடத்தை எனக்கு எங்க வாத்தியாரும் நடத்தியிருக்கார். அப்ப எனக்கு இந்த மாதிரி கேட்கணும்னு தோணலை. அதுக்காக நான் கேள்வி கேட்காமலே இல்லை, கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்னா, இது பரீட்சைக்கு வருமா வராதா சார்? எனக்கு அவ்வளவுதான் கேட்க தெரிஞ்சதே தவிர அதுக்கு மேல எனக்கு போக முடியல. இவன் கேட்கறான், எங்க நின்றுக்கிட்டு சுருட்டினான்னு கேட்கறான். எனக்கு தெரியல. தெரியலன்னு சொல்லிடலாம், சொன்னா கேட்பான். இதெல்லாம் தெரியாம ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்தேன்னு கேட்பான். இப்போ கஷ்டம். நான் பார்த்தேன், ஏய் நேத்தி ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வர சொன்னேன்ல, அவன் தெரிஞ்சுக்கிட்டான் இவன் நம்மளை மாற்றத்துக்கு பார்க்கறான் அப்படின்ட்டு. ஆமா மனப்பாடம் பண்ணியோ? இல்லை சார், பாட்டு மனப்பாடம் பண்ண யோக்கியதை இல்லை, கேள்வி கேட்குறீங்க, ஏறுறா பெஞ்சு மேல அப்படின்னு. அவன் ஏறிட்டான் சார். ஆனால் ஏறும்போது ஒன்று சொல்லிக்கிட்டே ஏறினான். என் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாம. பக்கத்தில் உள்ள பயல்கிட்ட சொல்லிக்கிட்டு ஏறுறான், நம்ம தலை விதியை பற்றியாடா, நம்மளுக்கு பதில் தெரியலனாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்கு, வாத்தியாருக்கு பதில் தெரியலனாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்கு. அதாவது அவனுக்கு விவரம் புரிஞ்சு போச்சு. இவன் பாட்டு தெரியாததுக்காக ஏத்தல, கேள்வி கேட்டதுக்காக ஏத்துறான். அதுல இவனுக்கு பதில் தெரியாத கேள்வியை நம்ம கேட்டதுக்காக இவன் நம்மளை ஏத்துறான்னு புரிஞ்சுக்கிட்டான். இப்போ அவன்கிட்ட தான் நான் தோத்து போயிட்டேன், அவன் வெற்றி பெற்றுட்டான். நான் தண்டனை அவனுக்கு கொடுத்தா அவன் தண்டனையை ஏற்றுக்கிட்டான். ஆனா அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்னை போட்டு அறுக்க ஆரம்பிச்சுட்டான். யாருக்கு வாதத்துல வெற்றி? அவனுக்கு தான் வெற்றி. வாதத்துல வெற்றிங்கிறது எப்ப தெரியுது? ஒரு வாதம் வெற்றி அடைஞ்சதா இல்லையா, யாரு ரொம்ப நல்லா வாதம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா ஒரே விஷயம் தாங்க. என் பையன் காலையில படிச்சான் சார், மத்தியானம் படிச்சான், சாயந்தரம் படிச்சான், ராத்திரி படிச்சான். படிச்சான் சரியா, பரீட்சையில என்ன ஆனா ஆனா ஃபெயிலா போட்டான். அதுக்கு எதுக்கு படிச்சான்? படிக்காம இருந்தாவது ஃபெயிலா போயிருக்கலாம். படிக்கல ஃபெயிலா போனான்னாவது சொல்லலாம். இவன் படிச்சிருக்கான். காலையில ஆறு அதிகாலை நாலு மணிக்கு எழுந்துச்சு படித்தான், மத்தியானத்தில் படித்தான், சாப்பிட்டுட்டு படித்தான், சாப்பிடாம படித்தான், டீ குடிச்சிட்டு படித்தான். சில பேர் டீ குடிச்சு டீ எல்லாம் போட்டு ராத்திரி வச்சுக்கிட்டே படுப்பான் பார்த்துறீங்களா? நாலு மணிக்கு எழுந்துச்சு படிக்கிறதுக்காக டீ நாங்கள் அப்படி தான் வச்சிருந்தோம். என்ன சொல்கிறேன், டீ போட்டு எங்கள் அம்மா கொடுப்பாங்க, வச்சுக்கிட்டு தான் படிக்கிறதுக்கு அதெல்லாம் வச்சுட்டு படுப்போம். விடிய காலம் நாலு மணிக்கு எழுந்துச்சு அந்த டீயை குடிச்சிட்டு தூங்கிடுவோம். அந்த டீ குடித்தா கொஞ்சம் தூக்கம் சுறுசுறுப்பாக வரும். ஏன்னா அது சுறுசுறுப்பாக ஒரு காரியத்தை செய்யறதுக்காக தானே கொடுக்குறாங்க. நம்ம செய்கிற காரியம் தூக்கம், அது சுறுசுறுப்பாக வரும்.
அதை மாதிரி படிச்சான் படிச்சான் படிச்சான்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவன் படிச்சதுக்கு எது சரியான முடிவுன்னா, பாஸ் பண்ணிட்டான் சார், நூத்துக்கு நூறு எல்லாத்துலையும் வாங்கிட்டான் சார்னு சொன்னா அவன் படிச்சதுக்கு அர்த்தம் இருக்கு. அது இல்லாம படிச்சாரு சார், நல்லா பிரமாதமா படிச்சாரு சார், படிச்சு ஃபெயில் ஆகிட்டார். அப்போ அந்த வாதத்தை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாதங்கள்ல யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்? வாதம் செய்ததுனால யாருக்கு வெற்றி கிடைச்சது? வாதம் செய்தவனுக்கு கிடைச்சதா? வாதத்துக்கு பதில் சொன்னவனுக்கு வெற்றி கிடைச்சதா? எது? சொல்லும் சொல்லை பிறர் வெல்ல முடியாத சொற்களாக பார்த்து சொன்னார்களா, வெல்லக்கூடிய சொற்களை சொன்னார்களாங்கிறது நமக்கு தெரியல. அதனால அதை சொல்லுவதற்காக நம்முடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். பேசலாம், எது வேணாலும் பேசலாம், ஒரு எல்லைக்குள்ள பேசணும்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்றாங்க. கம்பன் கழகத்துக்காரவங்க. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீங்க பேசுறதெல்லாம் நல்லா இருந்தா நான் மட்டும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அவங்க சொல்றாங்க பத்து நிமிஷத்துக்கு மேலே பேச விடாதீங்க சார், அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ அந்த மாதிரி கவனிச்சுக்கன்னு எனக்கும் சொல்றாரு தான் அர்த்தம். அவங்கள கவனிச்சுக்கன்னா என்ன அர்த்தம்? நீ முதல்ல மரியாதையா இரு அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள முடிச்சுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நல்ல அவங்க ரொம்ப நான் மரியாதையா சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதை என்கிட்ட சொல்லுவாங்க. நாங்கள் எல்லா ஊருக்கும் போனால் சொல்றது, இந்த ஆம்பளைங்களே ரொம்ப மோசமானவன், நான் இந்த ஊர்ல உள்ளவங்களை சொல்லலைம்மா, வேற ஊர்ல உள்ளதை சொல்றாமா. அப்ப இந்த ஊர்ல உள்ளவரே வேற ஊர்ல போய் சொல்லுவான்னு அர்த்தம். ஆகையினால நாங்க அவர் சொன்னது என்கிட்ட சொல்லி அவங்களெல்லாம் பார்த்துங்க சார், பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசாமன்னா என்ன அர்த்தம்னா, நீயும் அது தகுந்த மாதிரி நடந்துக்க. அது மாதிரி நடந்தால் நாங்கள் வந்து எதுவும் சொல்ல முடியாது இருக்கும், அது அவ்வளோ நல்லா இருக்காது. நாங்கள் பேச போகிற இடங்கள்ல கிடுகிடுன்னு ஓடியான்னு சொல், திருமண வீடுகளில் பேசுகிறத நாங்கள் என்ன நினைக்கிறதுன்னு சொன்னால் ஒரு லாபகரமான அவமானம்னு நினைக்கிறது. ஏன்னா பணம் கொடுப்பாங்க, ஆனால் எவரும் பேச்சை கேட்க மாட்டாங்க. அவர் சாப்பிட போகிற ஞாபகத்தில் உட்காந்துக்கிட்டு இதை இவன் ஏன்டா இடையில வந்து இவர் என்னங்க செய்கிறாரும்மா, பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம, அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்பான். பேசுகிறாரு, யாருக்கு? உனக்கு தான். அப்படியா, சரி சரி நான் சாப்பிட்டுட்டு வர்றேன் அப்படின்னு போயிடுவார். இங்கே சா அங்கேருந்து ஒருத்தர் வர்றாங்க. நான் ஒரு ஒரு வீட்டில் அதே மாதிரி நடந்துச்சு, வாழ்த்துறைன்னு போட்டிருந்தானேன்னு ஆரம்பித்து பேசினேன். அங்கேருந்து வந்து சொன்னான், சார் சாப்பாடு டிஃபன் இன்னும் தயாராகல, கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு, கொஞ்சம் விஸ்தாரமாக பேசுங்கன்னு. நான் என்ன பண்ணேன், திருக்குறள்லேருந்து ஆரம்பித்து, நம்மளுக்கு திருக்குறளில் எடுத்துக்கிட்டு எதுவும் சொல்லலாம், அது பாட்டுக்கு அவர் தான் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரா, அதில் பிடிச்சி இப்படியே போய் விஸ்தாரமாக ஆரம்பித்து பீடம்லாம் போட்டு கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். அங்கேருந்து ஒருத்தன் ஓடியாந்தான், இலை போட்டாச்சு நிறுத்துங்கண்ணா.
நான் திருவள்ளு திருக்குறளை பாதியோட நிறுத்திட்டேன். என்ன நன்றாங்கால் நல்லவான்னு அதோட நிறுத்திட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே அவன் கேட்க மாட்டான். காண்பார் கண்பார்லாம் வேண்டியதில்லை, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னும் இந்த சாப்பாட்டுக்கு பிறகு நம்ம பார்த்துக்குவோம், அல்லது வேற கல்யாணத்தில் சொல்லிட்டு போகிறோம். இப்போ என்ன, இப்போ காண்பார்லேருந்து வேற வேற கல்யாணத்தில் ஆரம்பிச்சுக்கலாம்னு நினச்சிட்டு முடித்தோம். அந்த மாதிரி நம்ம அங்கேருந்து வந்து இடையில சொன்னாங்கன்னா நல்லா இருக்காது. ஆகையினால நாம் எல்லாரும் என்ன செய்கிறோம், பத்து பத்து நிமிஷம் பேசுகிறோம். ஐயா நேற்றுக்கு நீங்கள் அந்த சின்னம் பிடிச்சிக்கிட்டு நின்னீங்க பாருங்கள், உங்களை மறக்கவே முடியல ஐயா. எப்படி அவ்வளோ கரெக்டாக நின்னீங்க நீங்கள்? நேற்றுக்கு இந்த ஐயா அந்த இதை பிடிச்சிட்டு நின்னார் பாருங்க, அந்த பொன்னியின் செல்வனில் படம் போடுவான் அப்படி வச்சு நிற்கிறது, அதே மாதிரி இருந்தது. நான் அவரை பார்த்தா சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளையா அன்னைக்கு பார்த்துட்டேன், சொல்லிட்டேன்.